என் அன்பான பிள்ளைகளே, கணவன் மனைவி உறவு என்பது வாழ்க்கையின் மிக முக்கியமான பந்தம் என்றே சொல்வேன். இந்த உறவில் அன்பும் நம்பிக்கையும் அடிப்படையாக இருக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கையின் சிக்கல்கள், நெருக்கடிகள் சில நேரங்களில் உங்கள் மனதை சிதறடிக்க முடியும். அவை உங்களிடையே சண்டைகளை உருவாக்கலாம். ஆனால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த சண்டைகள் உங்கள் உறவை புண்படுத்தும் முன் அவற்றை தீர்த்துவிட வேண்டும். அவை உங்கள் உறவை பாதிக்க முடியாதவாறு உரிய முறையில் சிரமங்களை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இருவரும் உங்கள் உறவின் முதற்கட்டத்தில் கொண்டிருந்த அன்பையும் பாசத்தையும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த நெருக்கமான தருணங்கள் உங்கள் உறவின் உண்மையான அடித்தளமாக இருந்தது. உங்களிடையே ஏற்பட்ட கோபமும் சண்டைகளும் அந்த அடித்தளத்தை சிதைக்கவிட வேண்டாம். ஒவ்வொரு உறவிலும் சிக்கல்கள் வருவது இயல்பானது. ஆனால் அவற்றை எப்படி சமாளிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்கள் உறவின் நிலை தீர்மானிக்கப்படும். சில சமயங்களில் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் சண்டைகள் மிகச்சிறிய விஷயங்கள் மூலமாகவே ஆரம்பிக்கலாம். அந்த சிறு விஷயங்களை கோபமாக பேசாமல் அமைதியாக ஒருவருக்கொருவர் கேட்டு பாருங்கள். இருவரும் மனதளவில் ஒரே நிலைக்கு வர முயற்சிக்க வேண்டும். சண்டைகள் உங்களுடைய உறவுகளை விரிசல் அடையச் செய்யும். உங்கள் மனதின் கோபத்தை குறைத்து அமைதியான வார்த்தைகளால் பேசுங்கள். கோபத்தின் பேச்சுக்கள் உங்கள் மனதை மட்டுமல்ல, உங்கள் உறவின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். நீங்கள் இருவரும் சண்டை போடும்போது உங்கள் குழந்தைகளின் மனதைக் குறித்தும் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை பார்த்து அதிகம் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் உங்கள் குரலையும் உடல் மொழியையும் கணிசமாக பார்க்கிறார்கள். உங்களின் கோபத்தின் தாக்கம் அவர்களின் நம்பிக்கையை பாழாக்கக்கூடும். ஆகவே நீங்கள் சண்டைகளை தவிர்த்திட வேண்டும். சண்டையின் போது உங்கள் மனதில் உள்ள உண்மைகளை வெளிப்படுத்துவது முக்கியம். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் உண்மையை உரிய முறையில் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் காதல் மற்றும் ஆதரவை பற்றி அவர்களிடம் சொல்வதற்கு தயங்காதீர்கள். உண்மையான உரையாடல் உங்கள் உறவின் பலத்தையும் அழகையும் மீண்டும் தரும். நீங்கள் சந்தித்த சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு காண ஒருவரின் பார்வையிலிருந்து மற்றவரின் நிலையை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவர்களது மனதை படித்து அவர்கள் கூறும் வார்த்தைகளின் உண்மையான நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் மன்னிக்கவும், அந்த மன்னிப்பு உங்கள் மனதில் அமைதியை கொண்டு வரும். கணவன் மனைவி உறவில் ஒருவரின் தவறுகளையும் சுட்டிக்காட்டாமல் அவர்களை எளிமையாக திருத்த முயற்சிக்கவும். ஒருவரின் மனதை முழுவதுமாக திறந்துவிட வேண்டிய நேரங்களில் நீங்கள் அந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது.
அவர்களின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் அவர்களை ஏற்கவும். இதன் மூலம் உங்கள் உறவில் நல்ல விஷயங்களை வளர்க்கலாம். நீங்கள் சண்டைகளை சமாளிக்கும் போது அதை ஒரு சுமையாக நினைக்க வேண்டாம். அது உங்கள் உறவை மேலும் வலிமையாக்கும் ஒரு வாய்ப்பாக மாற்றுங்கள். பிரச்சனைகளின் மூலக்காரணத்தை கண்டுபிடித்து அதை ஒருங்கிணைக்க ஒரு முடிவை எடுக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பகுத்தறிவுடன் பழக வேண்டும். நீங்கள் இருவரும் அமைதியாக பேசி முடிந்த பிறகு உங்கள் உறவை மகிழ்ச்சியான முறையில் கொண்டு செல்லவும். ஒவ்வொரு நாளும் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவது உறவின் முக்கியத்துவத்தை உயர்த்தும். உங்கள் உறவின் அழகான தருணங்களை நினைவில் வைத்துக் கொண்டு அதனை மேலும் மெருகூட்டுங்கள். சில நேரங்களில் நீங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் அது உள்மனதில் சிக்கல் ஆகி உங்கள் உறவுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் கோபத்தை விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வும் உண்டு. அந்த தீர்வை பேசுவதன் மூலம் உங்கள் உறவை மீண்டும் நிலைநாட்டுங்கள். நான் உங்களை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். உங்கள் உறவின் அழகை நான் காப்பாற்றுவேன். நீங்கள் தானாகவே உங்கள் உறவை மேம்படுத்த நினைத்தால் அதற்கு தேவையான சக்தியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். உங்கள் உறவின் ஒளி நகைச்சுவையுடன் நிலைத்திருக்க நான் உங்கள் உடன் இருக்கிறேன். சண்டைகள் உறவின் அழகைக் குறைக்க விடாமல் அதனை ஒரு கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாகக் கொண்டு உங்கள் உறவை புதுப்பிக்க முயற்சிக்குங்கள். உறவை நிலைத்துரைக்க கட்டியமைக்க அன்பும் புரிதலும் தான் மெய்ப்பொருள் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் உறவின் பாசமான தருணங்களை நினைவில் வைத்துக் கொண்டால் அந்த தருணங்கள் உங்களை பலவீனமான சண்டைகளிலிருந்து மீட்கும். உங்களது உறவின் சுவாசமாக இருக்கிற அன்பை பாதுகாப்பதே உங்கள் பொறுப்பு. அதற்காக நான் உங்களுடன் இருப்பேன்.